தமிழுக்கு முதல் வணக்கம், அனைவருக்கும் தமிழ் வணக்கம். இந்த காணொலியில் 10ஆம் வகுப்பு இயல் 7 இருக்கின்ற புறப்பொருள் இலக்கணம் அதை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம அகப்பொருள் இலக்கணத்தை பார்த்துட்டோம். அகப்பொருள் இலக்கணம் அதில் அகத்திணைகள் மொத்தம் 7, அதெல்லாம் நம்ம விளக்கமாக பார்த்தாச்சு. அகத்திணை என்பது தலைவன் தலைவி இடையே இருக்கின்ற இந்த உறவு நிலையை பற்றி சொல்கிறது தான் அகத்திணை. இதில் புறத்திணை அப்படி என்னென்னா, ஒரு மன்னனாக இருக்கட்டும், இல்லை ஒரு நபராக இருக்கட்டும், அவருடைய வீரம் என்ன, கொடை என்ன, சிறப்பு, புகழ், இதை பற்றி சொல்வது தான் புறத்திணைகள். இந்த புறத்திணை மொத்தம் எத்தனை அப்படின்னா 12, மொத்தம் 12. அந்த ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். முதல்ல வெட்சித்திணைனா என்ன அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு நம்முடைய சங்க காலத்தில் போருக்கு போகும்போது ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு அரசன் என்ன பண்ணுவான்னா, ஆடு மாடுகளை, அதாவது மாடுகளை போய் கவர்ந்து வருவான். அதுதான் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சொத்தாக கருதப்பட்டது. எனவே ஒரு போர் நடப்பதற்கு முன்பாக ஆணிரை போயிட்டு கவர்ந்து வருவான். ஒரு நாட்டு அரசன் இன்னொரு நாட்டில் போயிட்டு ஆணிரைகளை கவர்ந்து வருவான். ஆணிரை என்பது பசு, அந்த மாடுகளை கவர்ந்து வருவான். அதுதான் வந்து வெட்சித்திணை. அப்படி போகும்போது வெட்சி பூவை சூடிக்கொண்டு போவான். அதுதான் வெட்சித்திணை. இந்த வெட்சி பூ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இட்லி பூ என்று சொல்லுவார்கள். இட்லி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வினாக்கள் வரும், பார்த்துங்க. அடுத்தது கரந்தை திணை. கரந்தை என்னென்னா, அவங்க ஆணிரை கவர்ந்து போனாங்க இல்லையா, அதை மீட்டு வருவாங்க. ஆணிரை எதிர்நாட்டு அரசன் என்ன பண்ணுவான்னா, அந்த கரந்தை பூவை சூடிக்கொண்டு எதிர்நாட்டு அரசன் கவர்ந்து கொண்டு சென்ற அந்த ஆணிரைகளை மீட்கச் செல்வான். இது ஆணிரை மீட்டல். அடுத்து பார்த்திங்கன்னா வஞ்சித்திணை. வஞ்சித்திணை என்பது இருவரும் சேர்ந்து அந்த அந்த மண்ணாசை கருதி அதாவது சொத்தாக பார்க்கப்பட்ட காலங்கள், அதாவது மாடை வந்து சொத்தாக பார்க்கப்பட்ட காலங்கள் போக அடுத்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மண் வந்து சொத்தாக கருதப்பட்டது. அப்போது மண்ணாசை கருதி என்ன பண்ணால் போருக்கு போகிறாங்க. அது போருக்கு செல்வது தான் வஞ்சித்திணை. சரிங்களா? போருக்கு செல்வது வஞ்சித்திணை. அதாவது வெட்சித்திணை பார்த்திங்கன்னா ஆணிரை கவர்தல், வெட்சி கரந்தை என்பது ஆணிரை மீட்டல், அதன் பிறகு வஞ்சித்திணை என்பது போருக்கு செல்வது. சரிங்களா? போருக்கு செல்லுதல். அடுத்தது காஞ்சித்திணை என்பது எதிர்த்து போரிடல். இப்போ ஒருத்தவங்க போருக்கு வராங்க அப்படின்னா அதுக்கு எதிர்நாட்டு அரசன் என்ன பண்ணுவான், எதிர்த்து போரிடுவான் இல்லையா? அதான் எதிர்த்து போரிடல் காஞ்சித்திணை. அடுத்தது நொச்சித்திணை. அந்தந்த திணையை பார்த்தீங்கன்னா அந்தந்த பூக்களை சூடிக்கொண்டு போருக்கு போவாங்க. இப்போ நொச்சித்திணை அப்படின்னு என்னென்னா, அந்த கோட்டைகளை உள்ளிருந்தே பாதுகாப்பாங்க. இப்போ பாகுபலி படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, உள்ளேருந்தே அந்த மதிலை வந்து தன்னோட ஆயுதத்தை வச்சு என்ன பண்ணுவாங்க, பாதுகாப்பாங்க. அதுதான் மதிலை காத்தல், அதான் கோட்டையை காத்தல். உள்ளிருந்தே எதிர்நாட்டு அரசன் மதில் மீறி ஏறி வரும்போது உள்ளிருந்தே காத்தல் தான் வந்து பார்த்திங்கன்னா நொச்சித்திணை.
அதன் பிறகு நொச்சி ஊழித்திணை என்பது என்னென்னா சுற்றி வளைத்தல், மதிலை சுற்றி வளைத்தல். நம்ம என்ன பண்ணுறோன்னா யாரும் உள்ளே வராத போல் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எதிர்த்து நின்று போரிட்டோம். ஆனால் எதிர்நாட்டு அரசன் என்ன பண்ணுறான், அந்த மதிலை சுற்றி வளைக்கிறான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஊழித்திணை. இந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா, அதாவது எதுனா நொச்சி திணையும் ஊழித்திணையும் பார்த்திங்கன்னா மதில் சார்ந்த திணை. ஒன்று கேட்பாங்க, மதில் சார்ந்த திணை எது அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நொச்சி திணை, ஊழித்திணை இரண்டுமே மதில் சார்ந்த திணைகள். ஏன்னா இது மதிலை காத்தல், இது மதிலை சுற்றி வளைத்தல். அடுத்தது தும்பை திணை. தும்பை திணை என்பது வலிமை நிலைநாட்ட, அதாவது நான் தான் வலிமையில் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நிலைநாட்ட போரிடுவது தான் தும்பத்திணை. அப்படி போகும்போது தும்பை பூவை சூடி கொண்டு போவாங்க. இது அதன் பிறகு இது ஒரு முக்கியமான ஒரு வரி. இது என்ன சொல்கிறாங்கன்னா, போரை தொடங்கும் நிகழ்வாக எது மேற்கொள்ளப்பட்டதுன்னா ஆணிரை கவர்தல். முதல்ல ஆணிரைனா மாடுகளை கவர்ந்து வருவது தான் போரை தொடங்கும் நிகழ்வாக இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா தும்பைத்திணை. அடுத்தது வாகைத்திணை. இப்படி போர் நடக்கும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு அரசன் வெற்றி பெறுவான் இல்லையா? அப்படி போரில் வெற்றி பெற்ற அரசன்கள் அவன் வந்து அந்த தன்னுடைய மகிழ்ச்சியை காட்டி மகிழ்வு தான் இந்த வாகைத்திணை. வாகைப்பூ சூடிக்கொண்டு போவாங்க. வாகை என்றாலே வெற்றி தான், சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா வாகைத்திணை. அடுத்து பாடாந்திணை. பாடாந்திணை என்பது ஒரு அந்த அந்த போரில் ஒரு அரசன் வெற்றி பெற்றுவான் இல்லையா? அவனுடைய வீரம், அவனுடைய கல்வி, அவன் புகழ் என்ன, கருணை என்ன, அதை பற்றி பாடலாக பாடி மகிழ்வு தான் இந்த பாடாந்திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. இந்த பாடாந்திணை எப்படி பிரிப்பாங்க அப்படின்னு கேட்பாங்க, பார்த்துங்க. பாடாந்திணை. அடுத்தது பொதுவியல் திணை. பொதுவியல் திணை என்பது வெற்றி முதல் பாடான் வரை சொன்ன பொதுவான விஷயத்தையும் சொல்லப்படாத செய்திகளையும் சொல்கிறது. இப்போ ஒரு போருக்கு போகிறாங்க அப்படின்னா ஒரு தாய் என்ன பண்ணுவா, தன்னுடைய கணவன் அனுப்புவா, போருக்கு. கணவன் போரில் இறந்த பிறகு தன்னுடைய குழந்தையை அனுப்புவா. அங்கே எப்படி அழுகுறாங்க, அவங்க எப்படி கவலைப்படுறாங்க, அதை பற்றியெல்லாம் அவங்களுடைய வீரம் என்ன, அந்த பெண்ணின் வீரம் என்ன, அதை பற்றி சொல்கிறதெல்லாம் அந்த பொதுவியல் திணை, சரிங்களா? அடுத்தது கைக்கிளை. கைக்கிளை என்பது ஒருதலை காமம். ஒருதலை காமம் என்பது ஒரு ஆண் ஒரு பெண் இருக்காங்க. அதில் ஒரு ஆண் மட்டும் விரும்புவாங்க, அல்லது பெண் விரும்ப மாட்டாங்க. இப்படி ஒருதலை பட்சமாக இருக்கிறது தான் ஒரு ஆண் விரும்பி பெண் விரும்பலை அப்படின்னாலும், இல்லை ஒரு பெண் விரும்பி ஒரு ஆண் விரும்பவில்லை என்றாலும் அது ஒருதலை காமம். அடுத்து பெருந்திணை என்பது அப்படின்னா என்னென்னா பொருந்தா காமம். இந்த வரிகளை முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கைக்கிளை என்பது ஒருதலை காமம், ஒருவர் விரும்பி மற்றொருவர் விரும்பாத நிலையை சொல்வது. பெருந்திணை என்பது பொருந்தா காமம். பொருந்தா காமம்னா வயசு வித்தியாசங்கள் அதிகமாக வச்சு திருமணம் செய்வாங்க. ஒரு 30 வயசு ஒரு ஆணுக்கு ஒரு 15 வயசு ஒரு பெண்ணை திருமணம் செய்வது, அல்லது பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 40 வயசாக இருக்கும், இல்லை ஆணுக்கு ஒரு 20 வயசாக இருக்கும். இதுபோல் வயது வித்தியாசங்கள் அதிகமாக இருக்கின்ற போது திருமணம் செய்வது தான் பெருந்திணை, சரிங்களா? இதை சுருக்கமாக நான் சொல்லியிருப்பேன், இதை பாருங்கள். வெட்சி என்றால் ஆணிரை கவர்தல், கரந்தை ஆணிரை மீட்டல், வஞ்சி என்பது போருக்கு செல்லுதல், அப்படியே காஞ்சி பார்த்தீங்கன்னா எதிர்த்து போரிடுதல். அப்படியே தொடர்ந்து ஒரு தொடர் நிகழ்வாக வரும். ஆணிரை கவர்தல், அப்புறம் மீட்டல், போருக்கு செல்லுதல், எதிர்த்து போரிடுதல், மதிலை காத்தல். நொச்சி என்பது மதிலை காக்கிறோம், அதன் பிறகு மதிலை சுற்றி வளைக்கிறோம். தும்பை என்பது வலிமை நிலைநாட்ட போரிடுதல். அடுத்து வாகைனா வெற்றி, வெற்றியை கொண்டாடுறோம். அதன் பிறகு பாடாந்திணை என்பது அந்த ஆண் மகனுடைய ஒழுக்கத்தை பற்றி பாடல் பாடுவது. பொதுவியல் என்பது பொதுவான விஷயங்களையும் சொல்லப்படாத செய்திகளையும் சொல்வது தான். கைக்கிளை என்பது ஒருதலை காமம், பெருந்திணை என்பது பொருந்தா காமம். சரிங்களா? நன்றி. அடுத்த காணொலியில் இயல் 8 இருக்கின்ற இலக்கண பகுதியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.